பல்லாவரம் அடுத்து பாரதி நகரில் நீதிமன்றம் உத்தரவுப்படி 64 வீடுகளை பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் வருவாய்த்துறையினர் இடித்து அகற்றினர். இதுகுறித்து விரிவான தகவல்களை எமது செய்தியாளர் டேனியல் வழங்க கேட்கலாம். டேனியல், விவரங்கள் என்ன?
நிச்சயமாக ராஜலட்சுமி, பல்லாவரம் தொகுதிக்குட்பட்ட பொழிச்சலூர் கிராமத்தில் அன்னை இந்திரா காந்தி பிரதான சாலையில பாரதி நகர் பகுதி உள்ளது. இந்த பகுதியில அரசு இடங்களை ஆக்கிரமித்து பல்வேறு வீடுகள் கட்டியிருப்பதாக அப்பகுதியைச் சேர்ந்த வழக்கறிஞர் டோமினி பிரபு என்பவர் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். இதனை விசாரித்த உயர்நீதிமன்றம் ஆக்கிரமிப்பில் உள்ள வீடுகளை அகற்ற வேண்டும் என வருவாய்த்துறையினருக்கு உத்தரவிட்டனர். அதன் அடிப்படையில் இன்று வருவாய்த்துறையினர் பாரதி நகர் பகுதியில் சுமார் 64 வீடுகள் ஏரி புறம்போக்கில் கட்டியுள்ளதாகவும் அளவீடு செய்து பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் ஏற்கனவே முன்னறிவிப்பு நோட்டீஸ் வழங்கப்பட்டதாகவும் தெரிகிறது. இந்த நிலையில இன்று பல்லாவரம் வட்டாட்சியர் ஆறுமுகம் தலைமையில பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் ஜேசிபி இயந்திரம் கொண்டு ஆக்கிரமிப்புகளை அகற்ற வந்த வருவாய்த்துறையினரை அந்த பகுதியைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்டோர் ஒன்று சேர்ந்து தடுத்து நிறுத்தி வீடுகளை அகற்றக்கூடாது என எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றனர். இதனால அப்பகுதியில பதற்றமான சூழ்நிலை ஏற்படுகிறது. அது மட்டுமல்ல, இந்த பகுதியில் இப்பொழுது கனமழையானது பெய்து வருகிறது. இந்த நிலையில வீடை அகற்றும் பணியில ஈடுபட்டு வருவதால் அப்பகுதியைச் சேர்ந்த மக்கள் மழை பெய்திருக்கிற நேரத்தில் வந்து முறை வீடுகளை அகற்றுகிறீர்களே என்று மனக்குமுறலுடன் தன்னுடைய மனக்குமுறல்களை வெளிப்படுத்திய அந்த சம்பவம் அந்த பகுதியில் நடைபெற்றது. அதே போல பகுதியைச் சேர்ந்த மக்கள் ஒன்று சேர்ந்து காலதாமதம் வேண்டும் எனவும் எங்களுக்கு மாற்று இடங்கள் வழங்க வேண்டும் எனவும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்து வருகிறார்கள். ராஜலட்சுமி.
நீதிமன்ற உத்தரவுப்படி 64 வீடுகள் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள நிலையில் அவை அகற்றப்பட்டுள்ளது. பொதுமக்கள் அங்கு உள்ள அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். விவரங்களை வழங்கியதற்கு நன்றி டேனியல்.